ஜாதகர் ஏமாற்றப்படுவார், விரக்தியில் வாழ்வார், நிலை இல்லாத சூழ்நிலையை உருவாக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். குழந்தைகள் ஜாதகத்தில் தந்தையாருக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்னா guru முடங்கி போச்சுன்னா என்ன சொல்கிறோம்? தந்தையார் ஜாதகருக்கு உபயோகப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அருமையான எழில் மிகுந்த ஒரு அமைதியான சூழ்நிலை. செல்போனு கூட டவர் கிடைக்காது. இப்போ guru சரியாக இல்லாமல் guru எங்கே பார்க்குறாரோ அங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவார். 1000 எதிரிகள் இருந்தால்தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கூப்பிட்ட உடனே கையை கட்டிட்டு வந்து ஐயா சொல்லுங்க நிற்கிற கபாலின்னு நினச்சிங்களா? அவர் கபாலி கசக்கி விட்டுருவார். நம்மளுடைய அகர்பத்தியில் முருகனுக்கு பழனியப்பான்னு பிராண்ட் வச்சுருக்கோம். அந்த பிராண்டில் கீழே இப்படியே போட்டிருக்கோம். ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. கண்ணதாசன் கேட்டார்ல. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, நேற்று தான் நியூ இயர் கொண்டாடமா இருந்தது. மாதம் ஓடிக்கிட்டே இருக்குது. 4ஆம் மாதத்துக்கு வந்துட்டோம். ஏப்ரல் மாதம் துவங்கி விட்டது. பல பேர் வந்து ஜாலியாக இருக்க போகிற மாதம். என் பையன்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். 2 மாதம் லீவுப்பா, பயங்கர ஹாப்பி அப்படின்னுட்டு இருக்கான். நமக்கு தான் சொக்கநாதன் லீவே கொடுக்க மாட்டேங்கிறேன். நம்ம ஆஃபீஸில் தான் வருடம் 365 நாட்களும் 24/7 ஒர்க்கெலாம் போயிட்டுருக்கு. இருந்தாலும் குழந்தைங்கள்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கட்டும். கோடை காலத்தில் எல்லோரும் ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப வெயில் அடிக்கிற நேரத்தில் வெளியில் வராதிங்க. அதே போல் இந்த பழங்கள் விற்பவங்களாம் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். தர்பூசணியில் போய் ஏதோ மிக்சிங் பண்ணுறீங்க, தர்பூசணியில் ஏதோ அந்த கலர் அடிக்கிறீங்கெல்லாம் சொல்கிறாங்க. எங்களுக்கு கலர்லாம் வேணாம், நல்ல பழம் கொடுத்தீங்கன்னா போதும். தயவுசெய்து உணவுப் பொருட்களை ரொம்ப கலப்படம் பண்ணாதீங்க. பின்னாடி இதை அனுபவிப்பதற்காகவே ஒரு 10 பிறவிகள் நீங்கள் பிறக்க வேண்டியது இருக்கும். தர்பூசணி கிலோவே 20 ரூபா தான். அதில் போய் நீங்கள் அதை இதையும் பண்ணி ஏன் போய் பாவத்தை வளர்த்துக்கிறீங்க? அதனால் தயவுசெய்து நல்ல பொருட்களாக நல்ல பழங்களாக கொடுங்க. இப்போது சமீப காலமாக இயற்கை உணவு முறைக்கே கம்ப்ளீட்டடாக மாறிட்டோம். அதுக்கு வந்து நமக்கு சிறப்பாக உதவி செஞ்சிட்ருக்காங்க நம்முடைய அன்பர்கள். ஸோ அவங்கக்கிட்ட வந்து அரிசி பருப்புலேருந்து காய்கறியிலேருந்து எல்லாமே இயற்கையாகவே கிடைக்கிறது. அவங்களுடைய நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அவங்களுடைய கடை பேர், அவங்களுடைய ஃபோன் நம்பர் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டால் அவங்களுக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்ல மனிதர்கள், கணவன் மனைவி இருவருமே. எனக்கு ரொம்ப அவங்கள பிடிக்கும். அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறி, சப்போட்டா பழம் ஒன்று உணவு கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு சப்போட்டா பழத்தை இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப அருமையாக அந்த இயற்கை சுவை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருந்தது. தர்பூசணி ஒன்று வந்தது. நம்ம கிராமத்தில் வந்து நான் தர்பூசணி எங்கள் அப்பா விளைவிக்கும் போது அது எங்கள் ஊரில் வந்து அது கோசப்பழம்னு பேர், கோசலை பழம் அப்படின்னு பேர். அது இங்கே தர்பூசணின்னு சொல்கிறாங்க, அங்கே கோசப்பழம்னு சொல்லுவோம். அந்த பழம் வந்து நாங்கள் விளைவிக்கும் போது என்ன டேஸ்ட்டில் இருந்ததோ அந்த டேஸ்ட்டில் இருந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது. இது வந்து அவங்க வந்து வியாபார நோக்கம் இல்லாமல் அதை செய்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாமே இயற்கையாகவே செய்யப்பட்ட உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள்லேருந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்கிறது. நான் அரிசியெல்லாம் மாற்றிட்டோம் வீட்டில். ஒரு வாரமாக உடலுக்கும் மனதுக்கும் ரொம்ப நிறைவாக இருக்கிறது. நீங்கள் தேவைப்படுறவங்க இவங்ககிட்ட contact பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த மாதம் 22ஆம் தேதி மாவூற்று வேலப்பர் கோயிலுக்கு போகலான் இருக்கிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை 22ஆம் தேதி மாவூற்று வேலப்பரில் நம்ம ஒன்றாக சந்திப்போம். மாவூற்று வேலப்பருக்கு வேல் ஒப்படைக்கும் விழா சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். அங்கே வந்து அன்பர்கள் அனைவரும் வரலாம். அங்கே வந்து அன்பர்கள் அனைவருக்குமே உணவு ஏற்பாடுகள்லாம் செய்து அவர்களோட ஒரு கலந்துரையாடல் பெண்ணாடகத்தில் எப்படி செய்தோமோ அதே போல் இங்கே முருகப்பெருமானின் அருள் பெறுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த மாவூற்று வேலப்பர் கோவில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு பொதுவாக ஒரு சத்ரு சம்ஹார யாகம் ஒன்று நடக்க இருக்கிறது. அதில் வந்து அனைவருமே கலந்துக்கலாம். சத்ரு சம்ஹார யாகம் எல்லோரும் ஆகிற தொகையை நம்ம எல்லாரும் பகிர்ந்து கொடுத்துக்கலாம் அங்கே. ஸோ அதனால் சத்ரு சம்ஹார யாகம் எல்லோருக்கும் பொதுவாக ஒரு சத்ரு சம்ஹார யாகம் ஒன்று செய்து, அதே போல் அங்கே முருகனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி முருகனுக்கு ஒரு நல்ல அருமையான வஸ்திரங்கள்லாம் கொண்டு போய் அந்த வேலை ஒப்படைச்சு அந்த வேலோடு அவரை வெள்ளி வேலோடு அப்படி சிரிக்க சிரிக்க அவரை வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் கருப்பராயனுக்கு மாலை போட்டு அவருக்கும் எல்லாம் பண்ணுறோம். ஏற்கனவே என்னுடைய இனிய நண்பர் ஒருவர் நான் தொழிலில் விரைவில் அழிந்து விட வேண்டும் என்பதற்காக மாவூற்று வேலப்பர் கோவிலில் சத்ரு சம்ஹார யாகமெல்லாம் செஞ்சுருக்காங்க. அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா முருகன் மாவூற்று வேலப்பருங்கிற கோவிலை வந்து நம்ம மாவூற்று வேலப்பர் கோயிலோட பெருமை மகிமையெல்லாம் நம்ம தான் எடுத்து இண்டில் கொண்டு வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாம் பண்ணோம். அப்புறம் நம்ம வேண்டப்பட்ட நண்பர்கள் 2-3 பேர் ஜோடுத்துறையில் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்தவர்கள் சத்ரு சம்ஹார யாகம் எதற்கு பண்ணுறதுனே தெரியாமல் போய் பண்ணியிருக்காங்க. சத்ரு சம்ஹார யாகம் என்பது உங்கள் எதிரிகளை அழிப்பதற்கு அல்ல. அதை முதல்ல புரிஞ்சுங்க. அதுவே தெரியாமல் நீங்கள் ஜோடுத்துறையில் இருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. சத்ரு சம்ஹார யாகம் என்பது எதிரியை அழிப்பதற்கு அல்ல, நமக்கு வரக்கூடிய மோசமான ஆற்றல்களையும் கண் பார்வைகளையும் கிரக ஆற்றல்களை சரி செய்து கொள்வதற்கு தான் சத்ரு சம்ஹார யாகம். சத்ரு என்பது எதிரி, ஒரு தனி மனிதனை போய் அழிப்பது, இன்னொருத்தனை முருகப்பெருமான் போய் ஒருத்தனை வளர்த்து இன்னொருத்தனை கீழே எல்லாம் உட்கார வைக்க மாட்டார். இந்த பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் ஜோரத்துறையில் எப்படி தான் பயணிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அதனால் சத்ரு சம்ஹார யாகம் நீங்கள் போய் சூரனை சம்ஹாரம் பண்ண மாதிரி இங்கே யாரும் சூரர்கள்லாம் கிடையாது. முதல்ல இந்த எண்ணத்தில் போய் யாருமே இந்த யாகத்தை பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா உங்களையே சேர்த்து வாயில சொருகிடுவார் முருகன் வேல் எடுத்து. அதனால் உங்களுக்கு சூழ்நிலை எதிராக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் செவ்வாய் முடக்கத்துக்கு நாம் சத்ரு சம்ஹார யாகம் கொடுக்கிறோம். பொதுவாக சிவன்மலையில் கொடுப்போம். இப்போ மாவட்ட வேலைப்பொரு போகிறதுனால அப்படியே எல்லாருக்கும் உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நமக்கு எந்த சூழ்நிலையும் பாதகமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக ஒரு சத்ரு சம்ஹார யாகம் நாம் செய்ய போகிறோம். அவ்வளோதானே தவிர மற்றபடி யார் அவங்க நல்லா இருக்கக்கூடாது இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நம்ம எப்போ நினைக்கிறோமோ அன்னையிலேருந்து நாம் நல்லா இருக்க மாட்டோம், அவ்வளோதான். எவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதிலிருந்து இயற்கை நம்மை நன்றாக இருக்க விடாது. மாவூற்று வேலப்பர் கோயிலுக்கு வரும் பொழுது அங்கே வந்து நம்ம கருங்காலி மாலைகள், கருங்காலி கட்டை, அதே போல் பிரமிடு வேணுங்கிறவங்க அங்கே வாங்கிக்கலாம். அதே போல் பணத்தை இருக்கக்கூடிய வெல்த் ஸ்ப்ரே வேணுங்கிறவங்களும் அங்கே வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து இதை தனியாக வந்து ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி சிரமப்பட்டுட்டுலாம் இல்லாமல் நீங்கள் நேரடியாகவே அங்கேயே வாங்கிக்கலாம். இந்த ஸ்ப்ரே வச்சு வாங்கினவங்க, பிரமிடு வாங்கினவங்களுடைய ஃபீட்பேக்லாம் எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அதனால தான் இப்போ நம்ம அந்த வீடியோலேயே சொல்ல ஆரம்பிக்கிறோம். இந்த வீடியோ <clears throat> மூலியமாக நம்ம மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம பதிவு செய்கிறங்கிறது தான் என்னோடய கருத்து. இந்த ஸ்ப்ரே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கியிருக்கு. பல பேர்த்துக்கு பணம் வரவில். நீங்களும் வாங்கி உபயோகப்படுத்தி பார்த்துட்டு எனக்கு அதோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இன்னும் இந்த உலகத்துக்கு இதை வந்து சிறப்பாக கொண்டு போகலாம். மாவூற்று வேலப்பர் கோவில் குரு முடக்கத்துக்கு நம்ம கொடுக்குறோம். குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த கோவில் ஒரு அருமருந்து. அந்த கோயிலில் கிடைக்கக்கூடிய கனியை வாங்கி சாப்பிட்டா பலருக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த கோயில் மேலாளரே குழந்தை வரம் கேட்டு அந்த கோயிலுக்கு போய் அதன் பிறகு அங்கேயே 15 ஆண்டுகளாக மேலாளராக இருக்கிறார். நம்ம ஏற்கனவே 4-5 முறை மாவூற்று வேலப்பர் கோயிலுக்கு போயிருக்கோம். போன பிறந்தநாள் அன்று எனக்கு மாவூற்று வேலப்பர் கோயிலில் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி முருகப்பெருமான்கிட்ட அபிஷேகம் பண்ணி எனக்கு பிரசாதம்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. காசியில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அங்கே வந்து அன்னைக்கு வீடியோலாம் நமக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. malaysia விலிருந்து வந்த அன்பர்கள் ஒரு 50 பேரை அழைச்சிக்கிட்டு மாவூற்று வேலப்பருக்கு போயிருந்தோம். வேறு வெவ்வேறு நாடுகள், நம்ம உலகம் பூரா ஜாதகம் பார்க்குறோம். இந்த thithi yogam karanam முறையை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்தது நாம் தான். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா malaysia, Singapore, துபாய் இங்கெல்லாம் வந்து நம்ம நேரில் பார்க்குறோம். அது இல்லாமல் அமெரிக்காவிலேருந்து, லண்டன்லேருந்து நீங்கள் பல கண்ட்ரிகளுக்கு நம்ம ஆன்லைனில் ஜாதகம் பார்க்குறோம். எங்கே ஜாதகம் பார்த்தாலும் தமிழகத்தில் தான் கோயில் கொடுப்பேன், தமிழகத்துக்கு தான் வர வேண்டும், இங்கே தான் கோயில்கள் இருக்கிறது. நீங்கள் குரு முடக்கம்னா மாவூற்று வேலப்பர் கொடுத்துருப்பேன். குரு முடக்கத்துக்கு வேறு யாரும் மாவூற்று வேலப்பர் கொடுத்ததே கிடையாது. ஸோ அதனால் நம்ம தான் மாவூற்று வேலப்பர் கோவிலை வெளியில் கொண்டு வந்து இப்படி ஆண்டிப்பட்டி பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்கள் முருகனை பற்றி பேசினா பல பேர் கூட ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், நமக்கு முன்னாடி யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு கோயில் இருக்கிறதே பல பேர்த்துக்கு தெரியல. இந்த கோயில்களை நம்ம தேடி கண்டுபிடிச்சி போய் அங்கே உள்ள ஆற்றல்கள்லாம் நம்ம பார்த்து மாவூற்று வேலப்பர் கொடுத்து போன தைப்பூசத்துக்கு முன்பாக 2 வருடத்திற்கு முன்பாக தைப்பூசத்துக்கு நம்ம அன்பர்கள் எல்லாம் அழைத்து கொண்டு போய் ஸ்பெஷலாக அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தோம். மிக சிறப்பாக மாவூற்று வேலப்பர் நமக்கெல்லாம் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். வருடத்திற்கு 2 முறை போயிட்டே இருக்கோம்.
எனக்கும் guru mudakku, என் மனைவிக்கும் guru mudakku. அதனால் வருஷத்துக்கு 2 முறை கட்டாயம் அங்கே போயிடுவோம். ஸோ மாவூற்று வேலப்பர் உங்களுக்கும் உங்கள் அன்பு குடும்பத்துக்கும் நன்மையே செய்யட்டும். ஏப்ரல் 22 செவ்வாய்க்கிழமை அவிட்டம் நட்சத்திரத்தில் பாருங்க, அதுவும் செவ்வாய், அவிட்ட நட்சத்திரமும் செவ்வாய். அவிட்ட நட்சத்திரத்துக்கே மலை மேல் உள்ள முருகன் கோயில் கொடுப்போம். அவிட்ட நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் மலை மேல் உள்ள முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே மலை மேல் தான் முருகன் இருக்கிறார். அன்று அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். அன்னைக்கு நவமியும் தசமியும் சேர்ந்திருக்கிறது. அன்று சுபம் நாமயோகம் கரசை karanam எல்லாம் வருகிறது. அன்பர்களே, எங்கிருந்தாலும் அந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் லீவாக இருக்கும், அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. படிப்பில் ரொம்ப சரிவை சந்திக்கிறவங்க, குழந்தைகள் ஜாதகத்தில் தந்தையாருக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்னா மாவூற்று வேலப்பரே அருமருந்து. guru முடங்கி போச்சுன்னா என்ன சொல்கிறோம்? தந்தையார் ஜாதகருக்கு உபயோகப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜாதகர் ஏமாற்றப்படுவார், விரக்தியில் வாழ்வார், நிலையில்லாத சூழ்நிலையை உருவாக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். முன்னோர்கள் ஒருவர் காணாமல் போயிருப்பார், இல்லை தண்ணியில மூழ்கி இறந்திருப்பார்லாம் நம்ம சொல்லியிருப்போம். guru பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. guru முடங்கிட்டார்னா கோடி தீமைகளை ஏற்படுத்துவார். அதனால இப்போ guru என்ன பண்றார்? ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போறார். மிதுனத்திலிருந்து 5ஆம் பார்வையாக துலாம் ராசியை பார்ப்பார், 7ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார், 9ஆம் பார்வையாக கும்பராசி மண்டலத்தை பார்க்க போகிறார். இப்போ guru சரியாக இல்லாம guru எங்க பார்க்கிறாரோ அங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவார். தொகுதியை திதியில் பிறந்தவர்களுக்கு guru சூன்யமாக வருவார். அதே போல ஏகாதசி திதியில் பிறந்தவர்களுக்கு guru சூன்யமாக வருவார். அதே போல guru முடக்காக இருப்பவர்கள் rohini அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு guru வைநாசிகமாக வருவார், 22ஆம் நட்சத்திரமாக வருவார். guru அவயோகியாக 3 நாமயோகங்களுக்கு guru வந்துருவார். அப்போ guru உங்களுக்கு அவயோகியாகவோ முடக்காதிபதியாகவோ சூன்யாதிபதியாகவோ அல்லது வைநாசிகாதிபதியாகவோ இருந்தால் நீங்கள் மாவூற்று வேலப்பர் போகும்போது பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல அருமையான கோவில். நேராக வந்து போய் அந்த தெளிந்த நீரோடையில் குளிச்சுட்டு முருகனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி அங்கே வந்து நம்ம கூட வர அன்பர்களுக்கு மட்டும் அங்கே சிறப்பாக ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கேன். என்னென்னா மாவூற்று வேலப்பரை குத்தி எடுத்த அந்த குச்சி அங்கே இருக்குது. அப்படியே இரும்பு மாதிரி இருக்கும் அந்த குச்சி. அதை வந்து அவ்வளோ எளிதாக யார் கையிலும் தரமாட்டார்கள். நம்ம கோயில் நிர்வாகத்திடம் பேசியிருக்கோம். அந்த குச்சியை கையில் பிடிச்சி உங்களுக்கு என்ன நீங்கள் வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதல் 100% உங்களுக்கு நடந்தே தீரும். பல பேர் நம்மளோடு வந்து வேண்டுதல் வைத்திருக்கிறார்கள், நடந்திருக்கிறது. நானும் ஒரு பெரிய ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சேன், அது ரொம்ப சிறப்பாகவே நடந்திருக்கிறது. நல்ல வாக்கு பலிதம் வேண்டும் முருகா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு பெரிய வேண்டுதல் வச்சோம். நாம் சொல்கிற வாக்கையெல்லாம் நிறைவேற்றி நமக்கு செல்வாக்கை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள் திரு மாவூற்று வேலப்பரும் பிரளயகாலேஸ்வரரும் ஒன்றாக இணைந்து, அதனால் ஜோதிட அன்பர்கள், ஜோதிடம் படித்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாரும் நீங்கள் மாவூற்று வேலப்பர் வரலாம். அதே போல் குரு முடக்கம், குருவை சந்திப்பவர்கள் அருமையான எழில் மிகுந்த ஒரு அமைதியான சூழ்நிலை. செல்ஃபோனு கூட டவர் கிடைக்காது. ரொம்ப அருமையாக ஒரு நாளை நம்ம வந்து அந்த கோயிலில் கழிக்க போகிறோம். ரொம்ப மனநிறைவாக அமைதியாக இருக்கும். எந்த டென்ஷனும் இல்லாமல், சத்தம் இல்லாமல், அப்படியே அருமையாக முருகன் சிரித்து கொண்டு அருமையான ஒரு கோவில். கீழே வந்து கருப்பராயன் ரொம்ப அருமையாக இப்போ தான் சித்திரை திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ சித்திரை திருவிழா முடிஞ்ச உடனே தான் நம்ம போக போகிறோம். ரொம்ப அருமையான ரம்மியமான ஒரு கோவில். அதனால் வாய்ப்பு இருப்பவர்கள் தவற விட்டு விட வேண்டாம். திரு தளபதி முத்துரத்னம் அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். டீட்டெயிலாம் சொல்லுவார். அங்கே எல்லாமே பொதுவான பூஜை ஏற்பாடு பண்ணிடலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து எல்லாமே நம்மளே பணம் கட்டி பண்ணோம். ஆனால் பிரளயகாலேஸ்வரர் கோயிலில் ஒன்று சொன்னாங்க, ஐயா நீங்கள் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணும்போது அல்லது ஏதாவது ஒரு யாகம் பண்ணும்போது பொதுமக்களுடைய இதையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுக்கு 100-200 ரூபா போட்டால் போதும், சிறப்பாக யாகம் பண்ணி சிறப்பாக பண்ணிடலாம். அது எவ்வளோ வருதுன்னு சரியாக எனக்கு தெரில, அதை கால்குலேஷன் பண்ணி நம்ம அங்கே பிரிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் யார் வரீங்களோ அவங்க வந்து முத்துரத்ன நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. அவர் வந்து உங்களை ஆர்கனைஸ் பண்ணிக்குவார். நம்ம ஆண்டிப்பட்டியில் ஒன்றாக சந்திப்போம். மாவூற்று வேலப்பர் அருள் பெறுவோம். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். 1000 எதிரிகள் இருந்தால்தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எதிரியே இல்லைன்னா நீங்கள் உயரவே மாட்டீங்க. நீங்கள் உங்களுக்கு எதிரியாக மாறாமல் பார்த்து கொள்வதற்குத்தான் மாவூற்று வேலப்பர். ஒருவன் தனக்கு எதிரியாக மாறிவிட்டால் அதுக்கப்புறம் வாழ்க்கையே கிடையாது. உங்களுக்கு சூழ்நிலை எதிரியாக மாறிவிட்டால் வாழ்க்கை இல்லை. அப்போ சூழ்நிலை எதிரியாக மாறாமல் இருப்பதற்கும் நீங்கள் உங்களுக்கே எதிரியாக மாறாமல் இருப்பதற்கும் தான் மாவூற்று வேலப்பர் வேலை செய்வார். நீங்கள் போய் அடுத்தவனை எனக்கு பக்கத்து வீட்டுக்காரனை பிடிக்கல முருகா, அவனை அழிச்சிரு முருகா அப்படின்னீங்கன்னா வேலை எடுத்து வாயிலே சொருகிடுவார். அவர் என்ன அந்த டியூட்டியாக பார்த்துக்கிட்டு இருக்காரு? முருகனை பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுது? அவர் என்ன உங்களுக்கு பார்த்தா நீங்கள் போய் சொன்ன உடனே வேலை செய்யறதுக்கு அவர் என்ன கூப்பிட்ட உடனே கையை கட்டிட்டு வந்து ஐயா சொல்லுங்க நிற்கிற கபாலின்னு நினச்சிங்களா? அவர் கபாலி கசக்கி விட்டுருவார். அதில் கோயிலுக்கு போய் எதை சாமி கும்பிடணுமோ அதை சாமி கும்பிடுங்க. அதை விட்டு போட்டு அவனாலிங்க இவனாலிங்க, அவன் நல்லா இருக்கக்கூடாது இவன் நல்லா இருக்கக்கூடாது அப்போல்லாம் சாமி கும்பிட்டீங்கன்னா இந்த மனநோயில் இருக்கீங்கன்னு அர்த்தம். மனநோயாளியாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். கோயிலில் போய் அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சாமி கும்பிட்றவன் ஜோதிடர்கிட்ட போய் என் மாமியார் எப்போ சாவா, என் மாமனார் எப்போ சாவார், சொத்து எப்போ வரும், இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களாம் மனநோயில் இருக்கீங்கன்னு அர்த்தம். முதல்ல ஒரு நல்ல மனநல மருத்துவராக போய் பாருங்கள். உங்களுக்கு அதுக்கு ஏன்னா வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கள். நல்ல மனநல மருத்துவர்கள் எங்களிடமே இருக்கிறார்கள். நாங்களே உங்களுக்கு அதை வந்து நாங்கள் சஜஷன் பண்ணுறோம். ஏன்னா சமீப காலமாக நம்ம நண்பர்கள் கூட்டம் ஒன்று ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்னென்னமோ பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக வருது. நம்ம எங்கேயோ போராடிக்கிட்டு இருக்கோம். இது இந்த என்ன போடாது இந்த சூரியம் இவர் சிவகார்த்திகேயனும் ரெண்டு பேரும் டே என்ன சண்டை போடியாப்பா அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நம்ம உலகளாவிய இடத்துக்கு ஜோதிடத்தை எடுத்துகிட்டு போயிட்டோம். இன்னும் நம்ம கூட எப்படியா சண்டை போட்டு நம்மளை சரிக்கு சரி பண்ணி நம்ம கூட சரியான ஆளாக கொண்டு வந்துடலாம். ஏன்னா இப்போ நம்ம டென்ஷனாக ஏதாவது திட்டுவோம், உடனே வந்து அவங்க நம்மளை ஏதாவது பற்றி ரெண்டு வீடியோ போடலாம், நம்ம ஏதாவது பதில் சொன்னோம்னா சரிக்கு சரியாயிடும் இல்லையா? எப்போவுமே இந்த ஜோதிடத்துறையில் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, தனக்கு மேல் உள்ள நபர்களை நீங்கள் வந்து இழுத்து அவங்ககிட்ட சண்டை போட்டு அவங்களோட நான் சரியான jothidar, நானும் அவருக்கு நிகராக தான் இருக்கேன் அப்படின்னு காட்டிக்கொள்வதற்காக நிறைய பேர் முயல்கிறார்கள். நாம் யாரிடமே சண்டை போட போவதில்லை. நான் போய் முருகன்ட்டே சண்டை போடுவோம். அட ஏயா எப்படி வச்சிருக்க, நல்லா வேலை கொடு முருகா, நல்லா வேலை கொடு முருகானா முருகன் என்ன சொல்லுவார், நீ தாண்டா வேலையே எடுத்துகிட்டு வந்திருக்கிற, கொண்டு வந்தோட வேலை கொடு முருகான்னு திரும்பி கேட்கிறியாடா அப்படிம்பார். முருகன்ட்ட போய் நான் நல்லா இருக்கணும், என் ஏற்ற வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், என் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், அவன்லாம் என் மேலே அன்பாக இருக்கணும், அவனுக்கு எனக்கு என்றைக்கும் பிரச்சனையே வரக்கூடாது, எங்கள் அக்கா நல்லா இருக்கணும், அண்ணன் நல்லா இருக்கணும், சகோதரம் அவிட்டம் முருகன் சகோதரம், அவ்வளோதான். நீங்கள் சகோதரத்தோட சண்டை போட்டு தானே அவர் போய் பழனிமலையில் உட்காந்தாரு. அதுக்கு தானே அவிட்ட நட்சத்திரத்துக்கு நம்ம மலை மேல உள்ள முருகன் கொடுக்குறோம். அப்போ முருகன்கிட்ட போய் எப்பா நீ சண்டை போட்டா மாதிரி எங்களையெல்லாம் பார்த்துக்காதப்பா, நீ ரொம்ப பாசமாக எங்களையெல்லாம் வச்சுக்கப்பா. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி கண்ணதாசன் கேட்டார்ல. இப்போ முருகனுக்கு கோவம்லாம் கண்ணதாசன் அப்படி கேட்டிருக்க மாட்டார்ல. கண்ணதாசன் பாருங்க, முருகனையே அறியாத சிறுவன்ட்டு. இப்போ இந்த வார்த்தை எப்படி வந்துச்சு? ஆறுவது சினம், கோபம்ங்கிறது காணாமல் போயிடும், கூறுவது தமிழ், இதை தமிழ் சொல்கிறது, அறியாத சிறுவனானி அப்படின்னு சொல்லி கேட்டார். நம்மளுடைய அகர்பத்தியில் முருகனுக்கு பழனியப்பான்னு பிராண்ட் வச்சுருக்கோம். அந்த பிராண்டில் கீழே இப்படியே போட்டிருக்கோம், ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி அப்படின்னு சொல்லிட்டு. ஏறுமையில் ஏறு கூட்டிச் செல்வேன் ஏற்றுக்கொள்வார் என்னுடன் ஓடிவாணி அப்படின்னு நம்மளே கூப்பிடுவான். வா முருகா, நீ கிளம்பி வந்துரு முருகா, ஏன் முருகா அப்படி பண்ணிட்டு இருக்க, ஆளுக்கு ஒரு நாள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு சந்தோஷமா இரு முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட போய் பேசுவோம். நீங்கள் குழந்தை வரம் கொடுப்பார் முருகன், வாழ்க்கை வரங்கள் கொடுப்பார் முருகன். முருகன் வந்து அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன். அதனால் அவர்கிட்ட போய் எல்லாரும் நல்லா இருக்குன்னு சாமி கும்பிடுங்க, அவ்வளோதான். எல்லோரும் மகிழ்ச்சியாக இன்புற்று மகிழ்வோடு இருக்க வேண்டும் முருகா அப்படின்னு போய் சாமி கும்பிட்றோம். எல்லோருக்கும் அன்று அருளாசி வழங்கப்படும். அன்னைக்கு வந்து சித்திரை மாதம் பிறந்திருக்கிறதுனால அனைவருக்குமே புதிய ரூபாய் நோட்டுகள் கொடுத்து உங்களுக்கு செல்வ வளம் பெறுவதற்கு நான் ஏற்பாடு செய்ய போகிறேன். ஆல்ரெடி அதுக்காக தனியாக ஒரு பூஜை ஒன்று செய்ய போகிறேன் கோமடத்தில். அதில் புது ரூபாய் நோட்டுகள் சொல்லியிருக்கேன். அந்த புது ரூபாய் நோட்டுகளை வாங்கி வைத்து அதற்கு மகாலட்சுமி பூஜை ஒன்று செய்து அங்கே வரக்கூடிய அனைவருக்குமே புதிய ரூபாய் நோட்டுகள் உங்களுக்கு வழங்கப்படும். அதை கொண்டு போய் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா, இதை வந்து இந்த ஐடியாவை எனக்கு சொன்னவரே கோவிந்தராஜ் சார் தான். நம்மகிட்ட வாங்கின காசெல்லாம் ஃப்ரேம் பண்ணி வச்சிருப்பார். நான் ஒரு நாள் வீட்டுக்கு போய் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். சார் என்ன சார், நம்ம சில அவருக்கு நான் 500 800 நிறைய கொடுத்துருக்கேன், எங்கிட்ட வாங்கின பணத்தை பூரா ஃப்ரேம் போட்டு வச்சிருக்காரு. எல்லா படத்தையும் லேமினேஷன் பண்ணி ஃப்ரேம் போட்டு வச்சிருக்காரு. முத்துரத்னம் எல்லா பணத்தையும் கொண்டு ஒரு பெட்டியில் போட்டு வச்சிருக்காரு. யாரும் செலவே பண்ணல இவங்க ரெண்டு பேரும். அப்புறமே தான் கேட்கும் போது தான் கோவிந்தராஜ் சார் சொன்னார், இல்லை சாமி உங்ககிட்ட பணம் வாங்கினா ரொம்ப நல்லா இருக்கு, நான் அதனால தான் இதை பண்ணி வச்சிருக்கேன், நான் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு. இதையே நம்ம மக்களுக்கு செய்யக்கூடாது. எந்த ஒரு விஷயமும் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா மக்கள்கிட்ட கொண்டே சேர்த்துற வேண்டியதான். அதனால் வேலை இருக்கிறதெல்லாம் சொல்லாதீங்க. முருகனுக்கு ஒரு நாள் ஒதுக்கி விட்டு வாருங்கள். நாம் முருகனோடு சந்திப்போம், முருகனோடு இருப்போம், கையோடு முருகனை கூட்டிகிட்டு வந்துடுவோம். அவ்வளோதான். நீ வாப்பா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு அவரை கையோடு கூட்டிகிட்டு வந்துடுறோம். எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு நினைப்போம். உலக மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழணும் முருகா அப்படின்னு போய் 22ஆம் தேதி 22 ஏப்ரல் அன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாவூற்று வேலப்பர் போகலாம். எல்லோரும் வாருங்கள், ஒன்றாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.